ஆக்கி ஒரு கட்டத்துல நம்பிக்கையே நொறுங்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு.
செகண்ட் பேபி
என் கழுத்துல அராஜகமா அந்த தாலி ஏறினப்ப கூட நான் பாத்துக்கலான்னு தைரியமா தான் இருந்தேன்.
நல்லா க்யூட் ஆகிட்டான் பாருங்கள்.
ஆனா இந்த நகை விஷயத்துல கொஞ்சம் நிஜமாவே நான் ஆடிதான் போயிட்டேன்.
இவனுக்கும் 30 டேஸ் ஆயிடுச்சு.
ஊருக்கு முன்னாடி வச்சு எங்க அப்பாவோட நேர்மையை சந்தேகப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க.
பாருங்கள், 3 பேபியும் இருக்காங்க, க்யூட்டாக இருக்காங்க.
எனக்கு அதுதான் ரொம்ப ப்ரெஷர் ஆயிடுச்சு.
வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்களா, அதான் அப்படி இவன் தூக்கமாக தான் வருது என் நேரமும்.
புரியுது டீச்சர். நான் உங்களுக்கு இப்பவும் ஒண்ணு சொல்றேன், உங்ககிட்ட இருக்கிறது அறிவோட சேர்ந்து தைரியமும்.
இவன் தான் நல்லா சுற்றி சுற்றி பார்க்குறான்.
ஆனா அந்த ராஜேஸ்வரி அம்மா கிட்ட இருக்கிறது அதிகார பலத்தால இருக்கிற முரட்டு தைரியமும் குருட்டு நம்பிக்கையும் தான்.
வாலு கொஞ்சம் வளர்ந்துருக்கு, ரெக்கை தான் நல்லா சைடு ரெக்கை நல்லா வளர்ந்துருச்சு.
நாலேஜ் is பவர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பவர் உங்ககிட்ட ஜாஸ்தியாவே இருக்கு டீச்சர்.
தலையில் இன்னும் கொஞ்சம் முடி வளர வேண்டியது இருக்குது. இவன் கொஞ்சம் வழுக்க தலையாக தான் இருக்கான்.
எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல உங்களை தூக்கி போட்டாலும் நீங்க முட்டி உடைச்சு நீங்க ஈஸியா வெளியில வந்துடுவீங்க.
இவனுக்கு நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு, வளர்ந்துருச்சு. இவனுக்கு இன்னும் வால் ரெக்கை மட்டும்தான் அதிகமாக வளரணும்.
நீங்க சொல்றத கேட்கறதுக்குள்ள சந்தோஷமா தான் இருக்கு.
ஃபுட்டு நான் கொடுத்து காட்டினேன்ல, பார்த்தீங்கல்ல எப்படி கொடுக்கணும்னு.
வெட்டி இருக்கிறவங்கிறதுக்காகலாம் அசால்ட்டாலாம் இருக்க முடியாது மறிக்கொழுந்து. வரதுக்கு முன்னாடியே யோசிச்சு ரெடியா இருக்கணும். ஃபோன் எதுக்கு கால் பண்றான்? யாரு டீச்சர்? என் தம்பி தான். தம்பியா? இல்ல ஃபோன். தம்பினே சொல்லுங்க, அதான் நல்லா இருக்கு. அட்டன் பண்ணி பேசுங்க. இல்ல வேண்டாம், ஃபீஸ் கட்டினது தெரிஞ்சிச்சுல, அதான் அதே சாக்கை வச்சு பேச ட்ரை பண்றான். டீச்சர், நீங்க ஏதாவது யோசிக்காதீங்க, அட்டன் பண்ணி பேசுங்க. என்ன டீச்சர் இது? அவனுக்கு ஏதாவது எமர்ஜென்சியா இருக்க போகுது.
செல்லம்
அவனுக்கு என்ன எமர்ஜென்சி?
வர்றீங்களாப்பா? இப்படி நம்ம டெய்லி கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தோம்னா அவங்களா கொஞ்சம் கையில் ஏற பழகுவாங்க.
போலீஸோட விஷயத்தை பத்தி கேள்விப்பட்டிருப்பான், உடனே ரத்தம் கொதிச்சிருக்கும், அதான் வம்பிழுக்க ரெடி ஆயிட்டான்.
இன்னும் ஏற மாட்டேங்கிறாங்க, லைட்டாக தான் ஏறுறான்.
நான் தான் இனிமே அந்த வீட்டு விஷயமா பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன்ல,
இந்த பாருங்கள், விரலை கொடுக்கணும்.
அதனாலதான் என்கிட்ட பெர்மிஷன் கேக்குற மாதிரி பேசுவான். உன்னாலதான் பொறுமையா இருக்கேன், இல்லைன்னா உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன்னு பெரிய ஹீரோ மாதிரி டயலாக் எல்லாம் பேசுவான்.
வெளியே வந்தவொடனே தூங்க ஆரம்பிச்சிருவாங்க.
அதெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு பொறுமையும் இல்ல, இஷ்டமும் இல்ல. பாத்தீங்களா, சார் கோமா தான் இருக்காரு, ஆனா விடாம கால் பண்ணிட்டு இருக்காரு. அட நீங்களே காரணம் சொல்லாம அட்டன் பண்ணி பேசுங்க. கொடுங்க, இந்தாங்க பேசுங்க, பேசுங்க.